எல்லா விதமான தோல் நோய்களையும் நீக்கக்கூடிய பூவரசன் வேர்பட்டை சுத்தி செய்ததும் பரங்கிப்பட்டையும் நெய்யும் சேர்த்து செய்யக்கூடிய ஒரு அழகான அருமருந்தை பற்றி தான் இன்றைக்கு உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். பூவரசன் மரம் அப்படிங்கிறது பொதுவாகவே நம்ம கிராமங்களில், களத்த மேடுகளில், நம்மளோட மேடு வரப்பு ஓரங்கள்லாம் வைக்கக்கூடிய ஒரு செடியாக நம்ம பார்க்கிறோம். அழகான சிகப்பு நிற பூக்களை கொண்டு கருப்பு நிறமான காய்களை கொண்டு வளரக்கூடிய மிகப்பெரிய அருமருந்துகளில் ஒன்றாக இந்த பூவரசன் மரம் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். பூவரசன் மரம் பொதுவாகவே பெருங்குடலில் இருக்கக்கூடிய புழுக்களையும் கருப்பையில் இருக்கக்கூடிய புழுக்களையும் மட்டுமல்ல, உடலுக்கு வெளிப்புறமாக ஏற்படுகின்ற நிறைய வகையான புழுக்களையும் அதால் ஏற்படுகின்ற கிருமிகள் சார்ந்த தொற்றுக்களையும் நீக்கக்கூடிய ஒரு சிறந்த மருந்தாக இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். கிராமங்களில் கூட இன்றைக்கு ஏதாவது அரிப்பு நோய் ஏற்படும் போது பூவரசன் இலையை எடுத்து நன்றாக அரைத்து விழுதாக மாற்றி அது கூட கொஞ்சம் மஞ்சப்பொடியும் குப்பை மேனி இலை கொஞ்சம் சேர்த்து அரைத்து உடலில் ஊறுகின்ற நோயோ அல்லது அர்டிகேரியா சார்ந்த ஒவ்வாமை நோயோ ஏற்படும் போது பூசி ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கழித்து குளிக்கச் செய்கின்ற ஒரு நிகழ்வாக இருக்கிறத நம்ம பார்ப்போம். அந்த மாதிரி செய்யும்போது பொறுக்க முடியாமல் ஏற்படுகின்ற அரிப்பு நோய் தீர்ந்து போய்விடுவதை பார்க்கலாம்.